Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்தை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கும் ஒரு சூப்பரான மாநகர பேருந்து தான் பார்க்க போகிறீங்க. இந்த திருவான்மியூர்லேருந்து கிளாம்பாக்கம் எப்படி ரீச் பண்ணுறோன்றதை பார்க்க போகிறீங்க. ஈஸியான பஸ் ரூட்னு பார்த்தீங்கன்னா நைன்டி ஒன் கே தான். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நைன்டி ஃபைவ் எக்ஸ் இந்த பஸ் ரூட் தான் பார்க்க போகிறோம். இங்கே திருவான்மியூர்லேருந்து கிளாம்பாக்கம் எப்படி ரீச் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. திருவான்மியூர் பஸ் டிப்போலேருந்து பஸ்ஸும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த பஸ்ஸோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் ருபீஸுங்க. திருவான்மியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக வர்ற ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப் தாங்க இந்த Jayanthi theatre bus stop. Jayanthi theatre bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ்ஸு லெஃப்ட் திரும்பி நிற்கிறதாங்க டைடில் பார்க் பஸ் ஸ்டாப். இந்த இடத்துல பிரிட்ஜ் ஒர்க்கெல்லாம் ஓரளவு நல்லாவே ஃபினிஷ் ஆயிடுச்சு. திருவான்மியூர் ரயில்வே ஸ்டேஷன் போனோம்னா நீங்கள் இந்த பஸ் ஸ்டாப்லேயே இறங்கலாங்க. அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க S R P tools bus stop. S R P tools bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஐஜிபி பஸ்ஸு. இப்போ இங்கே நிற்கலிங்க. அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது பார்த்தீங்கன்னா கந்தஞ்சாவடி பஸ் ஸ்டாப். இந்த தொரப்பாக்கம் பெருங்குடியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்கு நல்லாவே ஸ்பீடாகவே நடந்துகிட்டு இருக்குங்க. கூடிய சீக்கிரமே மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஓரளவு சிட்டிக்குள்ளே பல இடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான வசதி அவைலபிளாக இருக்கும். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Perungudi bus stop. Perungudi bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சீவரம் பஸ் ஸ்டாப்புங்க. சீவரம் தாண்டின உடனே வர்றதாங்க தொரப்பாக்கம். இந்த தொரப்பாக்கம் கூட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சிப்காட் மாதிரி தான். இந்த ஏரியாவை சுற்றியும் நிறைய ஐடி கம்பெனிஸ் இருக்குங்க. இப்போது அடுத்ததாக வர்றதான் உங்களுக்கு Thoraipakkam D P Jain college bus stop. Next bus இப்போ நிற்கிறதாங்க மேட்டுக்குப்பம் பஸ் ஸ்டாப்.
மேட்டுக்குப்பத்துக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறது தான் பிடிசி பஸ் ஸ்டாப். நீங்கள் கண்ணகி நகர், எழில் நகர்லாம் போனால் இந்த பிடிசி பஸ் ஸ்டாப்பில் தாங்க இறங்கணும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் டிசிஎஸ் பஸ் ஸ்டாப். பஸ் அங்கே நிற்கலிங்க. உங்களுக்கு டிசிஎஸ், அரவிந்த் தியேட்டர்லாம் தாண்டின உடனே வர்றது தான் காரப்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. நெக்ஸ்ட்டு பஸ்ஸு நிற்கிறதாங்க Accenture bus stop. Accenture bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றதாங்க சோழிங்கநல்லூர் சிக்னல். இந்த சோழிங்கநல்லூர் சிக்னலில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு ஈசிஆர் போகிறவங்க போயிடலாம். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதான் பெரும்பாக்கம் எஸ்சிபி பஸ். இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் டேர்ன் பண்ணி தாங்க நிற்கிது. இதுதான் சோழிங்கநல்லூர் பஸ் ஸ்டாப். சோழிங்கநல்லூருக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க H C L technology bus stop. ஹெச்சிஎலுக்கு அப்புறம் உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் ரோடு தாங்க. நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றதான் மிராஜ் சினிமாஸ். இதுதான் உங்களுக்கு பெரும்பாக்கம். இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறதாங்க பெரும்பாக்கம் பஸ் ஸ்டாப். பெரும்பாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க Perumbakkam Nukkam junction bus stop. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க பல்லவன் நகர் பஸ் ஸ்டாப். பல்லவன் நகருக்கு அடுத்ததாக இங்கே சாய்பாபா காலனி பஸ் ஸ்டாப். நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வரதா இருந்தால் ஸ்ட்ரெயிட்டாகவே வரலாங்க. இங்கே சாய்பாபா காலனிக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் மேடவாக்கம் போகிறதுக்கு உண்டான வழிங்க. இதுவே நீங்கள் லெஃப்ட் கட் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு மாம்பாக்கம், திருப்போரூர், கேளம்பாக்கம் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது மேடவாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. மேடவாக்கம் தாண்டின உடனே பிரிட்ஜுக்கு கீழே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு போகிறதுக்கு உண்டான வழி கிடையாது. அதனால ரைட்டு கட் பண்ண உடனே பஸ் இப்போ உங்களுக்கு you turn தாங்க போடுது. இந்த இடத்துல வர்றது தான் Jayachandran textiles bus stop. Medavakkam Jayachandran நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது தாங்க மேடவாக்கம் ஜெயச்சந்திரன் பஸ் ஸ்டாப். இந்த ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றதான் பிரிட்ஜு. இங்கேருந்து சோழிங்கநல்லூர் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டர், மாம்பாக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்பது கிலோமீட்டருங்க.
இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே உங்களுக்கு வர்றதாங்க மேடவாக்கம் கூட் ரோட் பஸ் ஸ்டாப். இதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டும் இருக்குது. இங்கேருந்து உங்களுக்கு கோயம்பேடு என்ஜிஓ காலனிக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. மேடவாக்கம் கூட் ரோடுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க விஜயநகர் பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த எஸ்ஐவிஇடி காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடம் தான் வந்து உங்களுக்கு சேலையூர், ராஜகீழ்ப்பாக்கம் இதெல்லாமே கிராஸ் பண்ணி போகிற வழிங்க. இப்போ நம்ம செம்பாக்கம் கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்கறது காமராஜபுரம் பஸ் ஸ்டாப்புங்க. ஆள் இறங்க வேண்டியதுனால அடுத்த ஸ்டாப்பிங்கான மகாலட்சுமி நகர் பஸ் ஸ்டாப்பில் தாங்க பஸ்ஸு நின்றுது. இப்போ பஸ்ஸு நிற்கிறதாங்க மகாலட்சுமி நகர் பஸ் ஸ்டாப். மகாலட்சுமி புத்து கோயில் தாண்டி நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறது தான் அகரம் தென்னுக்கெல்லாமே போகிறதுக்கு உண்டான வழிங்க. இந்த சிக்னல் தாண்டின உடனே பஸ்ஸு நிற்கிறதாங்க கேம்ப் ரோட் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து வண்டலூர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ், தாம்பரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருங்க. இப்போ நம்ம இருக்கிறது ஈஸ்ட் தாம்பரத்தில் தான் சென்னை கிறிஸ்துவ கல்லூரி பஸ் ஸ்டாப். இங்கேருந்தும் நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்தே போகலாங்க. இந்த பிரிட்ஜு ஏறி நீங்கள் ரைட் ஹேண்ட் சைட் டேர்ன் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரிட்ஜு டவுனில் இருக்கிறது தாங்க இந்த மெயின் தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட். தாம்பரத்துக்கு அடுத்து முதல்ல நிற்கிற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா இரும்புலியூர் பஸ் ஸ்டாப்புங்க. திருவான்மியூர்லேருந்து நீங்கள் ஒரு நைன்டி ஃபைவ் எக்ஸ் பஸ்க்காக வெயிட் பண்ண வேண்டாம். தாம்பரம் வந்துட்டு அங்கேருந்து உங்களுக்கு ஆப்ஷன் வைஸ் நிறைய பஸ்ஸஸ் இருக்குங்க. இப்போ பஸ் நிற்கிறது தான் பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாப். வண்டலூர் கேட்டுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பிரிட்ஜு தாங்க வண்டலூர் மீஞ்சூர் பைபாஸ்க்கு போகிறதுக்கு உண்டான பிரிட்ஜு. பிரிட்ஜு தாண்டின உடனே வர்றது தாங்க வண்டலூர் ஜூ, அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா. இந்த வண்டலூர் ஜூ பஸ் ஸ்டாண்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா திருப்போரூர் போகிறதுக்கு உண்டான வழி இருக்குங்க. இங்கேருந்தே உங்களுக்கு Kilambakkam bus stand just walkable distance தான்.
ஓகே வியூவர்ஸ், இந்த ட்ராவலிங் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் இங்கே வந்து ரீச் பண்ணிட்டோம். ஆனால் நீங்கள் திருவான்மியூர்லேருந்து கிளாம்பாக்கம் வரதா இருந்தால் உங்களுக்கு நைன்ட்டி ஒன் கே தான் ஈஸியாக சீக்கிரமாக வந்து ரீச் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பேருந்துன்னே சொல்லுவேன். இது அவைலபிள் இருக்குது. வந்த வழி நீங்கள் பார்த்துருப்பீங்க. Tidel Park, Sholinganallur, Medavakkam, Tambaram touch பண்ணி இங்கே வந்து ரீச் பண்ணிட்டோம். பஸ் வைஸ் உங்களுக்கு கம்மி தான். ஆஃப் அன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு தான் ஒரு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. பார்த்துங்க, யூஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான மாநகர பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.